கோவை மருதமலை வன எல்லையில் அமைந்துள்ள ஊராட்சி குப்பை கிடங்கில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை யானைகள் உண்ணும் அவலம் இருப்பதால் குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மருதமலை வன எல்லையில் சோயம்பாளையம் என்ற இடத்தில் குப்பை கிடங்கு அமைக்கப்பட்டுள்ளது. சோயம்பாளையம் ஊராட்சி பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகள் இங்கு கொட்டப்படுகின்றன. இதில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை யானைகள் உண்ணுகின்றன. இதனால் யானைகள் உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. மேலும் பிளாஸ்டிக் கழிவுகளின் வாசனைகளை நுகர்ந்து அதை தேடி ஊருக்குள் வந்து யானைகள் அட்டகாசம் செய்வதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த நாலு வருஷமே இது சம்பந்தமாக வனத்துறையில் இருந்துமே நாங்களுமே பேரூராட்சி இந்த ஊராட்சி நிர்வாகத்துக்கு எவ்வளவோ முறையிட்டுமே அவங்க காலி பண்ணுறதுக்கு மறுக்கிறாங்க. சரி, மாவட்ட நிர்வாகத்தில் நம்ம சொல்லலாம், மாவட்ட நிர்வாகத்திலையும் நாங்கள் கோரிக்கை மனுவெல்லாம் கொடுத்து பார்த்துட்டோம். மாவட்ட நிர்வாகமும் இதுக்கு வந்து செவி சாய்க்க மாட்டேங்குதுங்க. இதனால் என்ன ஆகுதுனாக்கா, யானைகள் வந்து அதிகமாக இங்கே சாப்பிட்டு பழகுறதுனால இந்த வாசத்தை எடுத்துட்டு ஊருக்குள்ளே போய் இப்போ அந்த வாசம் கிடச்சதுனாக்கா அந்த வீடுகளை உடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால் நிறைய பொருளாதார இழப்பீடுகள் நெ- நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இனி அடுத்தது வந்து ஆளுகளை வந்து அதிகமாக பாதிக்கிறதுக்குள்ள மேற்கொண்டு நடவடிக்கை வந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காண வேணுங்க.
குப்பை கிடங்கு விவகாரம் குறித்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பலமுறை சோயம்பாளையம் ஊராட்சி நிர்வாகம், மாவட்ட ஆட்சியரிடமும் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.